அதாவது உபத்திரவ காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் சந்திக்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் வந்து வேதம் நமக்கு சொன்னது. நம்ம காத்திருக்கிறது அதுக்காக தான் காத்திருக்கிறோம். ஒரு சிலர் அந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ரகசிய வருகைங்கிற வார்த்தையே bible ல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரகசிய வருகைங்கிற வார்த்தை இல்லை, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்கிற வார்த்தை உண்டு. 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அதை ரகசிய வருகை நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, நமக்கு முன்னாடி உள்ள ஊழியக்காரங்க சொன்னாங்கன்னா, பகிரங்க வருகையிலிருந்து அதை வித்தியாசப்படுத்தி காண்பிப்பதற்காக ரகசிய வருகைன்னு சொன்னாங்க. அதாவது திருடனை போல ரகசியமாய் வருகிறேன் அப்படிங்கிறத அவங்க அப்படி நமக்கு அன்னைக்கு இந்த மாதிரி பயங்கரமான டிஜிட்டல் காலம் இல்லாததுனால ஜனங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஆண்டவர் பேசும்போது பாதி காரியங்களை உவமைகளாக அவங்களுக்கு பேசுவார். காரணம், ஒரு கதையை போல சொல்லி கொடுப்பார். காரணம் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு புரிய வைப்பதற்காக. அதே மாதிரிதான் ஆண்டவர் சொன்னாங்க, நம்ம முற்பிதாக்கள் அப்படி சொன்னாங்க. சோ சபை எடுத்துக் கொள்ளப்படுதல் உண்டு. ஆண்டவர் உண்மையா இருக்கிற சபையை என்ன நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த சபையை எடுத்துப்பாரு, அந்த சபையை எடுத்துப்பாருன்னு bible ல இல்ல. இங்க வந்து CSI, RC, Pentecostal, full gospel, half gospel, quarter gospel நிறைய வச்சிருக்கிறீங்க. இதை எதையுமே இந்த சர்ச்சு போகும் அந்த சர்ச்சு போகும்னு bible சொல்லவே இல்லை. அதெல்லாம் இங்கேயோட முடிஞ்சிடும். அதெல்லாம் இங்கேயோட முடிஞ்சிருச்சு. பரலோகத்துல இருக்க போறது ஒரு சபை தான். அது எந்த சபைனா உண்மையும் உத்தமமும் உள்ள சபை அங்க இருக்கும். கறை திரையற்ற மணவாட்டி சபை அங்க இருக்கும். கற்புள்ள கன்னிகை இருக்கும். அந்த சபை எப்படி இருக்கும்னா எல்லா சர்ச்சுக்குள்ள இருந்தும் அப்படிப்பட்டவங்களை கர்த்தர் எடுப்பாரு. நீங்க பெந்தகோஸ்தேல இருக்கிறதுனால மட்டும் நீங்க எல்லாம் பரலோகத்துக்கு போயிருவீங்கன்னா கிடையாது. அப்படி எங்கேயும் bible சொல்லவே இல்லை. ஒரு சர்ச்சில் மெம்பரா இருக்கிறதுனால 100% உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவான்னு bible எங்கேயுமே சொல்லல. சபைக்குள்ள ஏன் வந்திருக்கிறோம்னா பரலோகத்துக்கு போறதுக்கு கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு. அது அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஆயத்தமாக்கணும். ஸ்கூலுக்கு போகிறதுனால மட்டும் ஒரு பையன் என்ன ஆயிட மாட்டான், பாஸ் ஆயிட மாட்டான். பேக் கொண்டு போறதுனாலயோ டிஃபன் பாக்ஸ் கொண்டு போறதுனாலயோ ஃபீஸ் கட்டுறதுனால மட்டும் அவன் பாஸ் ஆயிட மாட்டான். அங்க போய் என்ன செய்யணும், சொல்லி கொடுக்குற பாடத்தை படிச்சு எக்ஸாம் முடிக்கணும். அதே மாதிரி தான் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றது ஒரு எக்ஸாம். இங்க சொல்லிக் கொடுக்குற காரியங்களை நீங்கள் அதை மனதில் வைத்து உங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்தி அதை மாதிரி நீங்க நடந்தீங்கன்னா வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். சோ அது எல்லா சர்ச்சிலையும் இருக்காங்க. சிஎஸ்ஐ சர்ச்சிலையும் எடுத்துக்கொள்ளப்படுறவங்க இருக்கிறாங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க சிஎஸ்ஐ சர்ச்சுக்குள்ள போங்க. இப்போ சிஎஸ்ஐ சர்ச்சில் ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் நடந்துகிட்டே இருக்குது. அநேகர் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார்கள். பாபா ஒய் செய்தியை கவனி உட்காந்து. அப்போ சிஎஸ்ஐ சர்ச்சிலையும் அநேகர் என்ன செய்யறாங்க, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. அநேகர் வந்து பரிசுத்த அபிஷேகத்தை பெற்று இருக்கிறாங்க. இப்ப நீங்க சால்வேஷன் ஆர்மிக்கு போனீங்கன்னா அங்கேயும் இருக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க.
அங்க இருக்கிறவங்களையும் அநேகர் வருவார்கள், இங்கே இருக்கிறவர்களிலும் ஒரு சிலர் கைவிடப்படுவார்கள். ஆவிக்குரிய சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டே ஆண்டவருக்கு உண்மையா இல்லாத கேஸ் எல்லாம் இருக்கு, தேவனை விட்டு தூரம் போறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதனால பெந்தகோஸ்தே சர்ச்சில் இருக்கிறேன் கண்டிப்பா போயிருவேன், சிஎஸ்ஐ சர்ச்சில் இருக்கிறவங்க எல்லாம் போக மாட்டாங்க. நமக்கு முக்கியமான வேலை என்ன தெரியுமா? எந்த சர்ச்சில் இருக்கிறவன் போவான், எந்த சர்ச்சில் இருக்கிறவன் போக மாட்டாங்கிறது நம்ம வேலையே இல்லை. நான் போவேனாங்கிறது மட்டும்தான் நம்முடைய கேள்வி. அதனாலதான் bible தெளிவா சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படுறோம். அடுத்தவங்களை நீங்க என்ன செய்யாதீங்க, குற்றப்படுத்தாதீங்க. அவங்க போக மாட்டாங்க, இவங்க போக மாட்டாங்க, அந்த வேலை நமக்கு இல்லவே இல்லை. நம்முடைய வேலை நம்ம போவதை போது அதை பத்தி செய்ய வேண்டியது, இன்னொரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டியது, இது ரெண்டு தான் நம்முடைய வேலை. அப்போ சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பது நிச்சயம் உண்டு. அந்த எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன்பாக, அந்த 8வது வசனத்துக்கு முன்பாக ஒரு 7 அடையாளங்களை இயேசு சொல்லுகிறார். அதாவது என் நாமத்தை தரித்துக் கொண்டு அநேகர் கிறிஸ்து என்று, அநேகர் என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், அப்புறம் பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள். 7 அடையாளங்கள் அங்க இருக்கு. இந்த 7 காரியங்களுமே வருகைக்கு அப்போ, அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னாடி நடக்கணும். இந்த காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்கிருச்சு, இப்ப போய்கிட்டே இருக்கிறது. அதுல குறிப்பாக 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இந்த காரியங்களை கர்த்தர் விளக்கி சொல்றார். இப்ப இந்த இடத்துல நீங்க பாருங்களேன், கொள்ளை நோயின்னு இருக்குது. வெறும் கொள்ளை நோய்னா எல்லா காலத்திலையும் கொள்ளை நோய் இருக்கிறது, எல்லா காலத்திலும் கொள்ளை நோய் இருக்கு. அதே மாதிரி பூமி அதிர்ச்சி, எந்த காலத்துல பூமி அதிர்ச்சி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம தாவீது காலத்திலேயே என்ன இருக்குது, பூமி அதிர்ச்சிகள்லாம் இருக்கு. சோ அதனால பூமி அதிர்ச்சினா பொதுவா இருக்குது, எதை சொல்றாரு ஆண்டவர் அப்படின்னா அதுக்கான விளக்கம் தான் 6ஆம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்களை குறித்து ஆண்டவர் அங்கே சொல்லியிருக்கிறார். அதுல ஒரு அந்த 6ஆம் அதிகாரம் என்பது முத்திரைகளின் புஸ்தகம். அந்த முத்திரைகள்லாம் உடைக்கப்படுவதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அந்த முத்திரைகள் ஒன்றன் பின் ஒன்றாக உடைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய காலத்துல நடந்துகிட்டே இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா முத்திரைகள்லாம் இன்னும் உடைக்கப்படல அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க நிறைய காரணங்களை சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த முத்திரைகளே வந்து உபத்திரவ காலத்துக்கு பின்னாடி தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற ரீசன்ஸ் எதுவுமே வசனத்தின்படி சரியில்லை. அதை நாங்க நிறைய தடவை விளக்கம் கொடுத்துட்டோம். ஸோ அதனால இப்ப இருக்கிற நேரத்துல அந்த விளக்கத்தை இப்ப நம்ம கொடுக்க முடியாது. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், அந்த 6ஆம் அதிகாரம் கண்டிப்பாக வருகைக்கு முன்பாக நடக்க வேண்டிய விஷயம். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 7ஆம் அதிகாரத்தில் தான் சபை பரலோகத்தில் இருக்கிறது. 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது வெளிப்படுத்தின விசேஷத்துல, இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது சகல கோத்திரத்திலிருந்தும் ஜாதிகளிலிருந்தும் பாஷைக்காரரிருந்தும் மீட்கப்பட்டதும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்துக் கொண்டு தங்கள் கைகளிலே குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன் அப்படின்னு இருக்கு. சோ அப்போ இந்த 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல தான் சபை நிற்கிது. அதுக்கு முன்னாடி 6ஆம் அதிகாரத்துல உள்ளதெல்லாம் வருகைக்கு முன்பாக, சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக நடைபெற வேண்டியது. அதே சிங்காசனத்தை 4ஆம் அதிகாரத்தில் யார் பார்க்கிறா?
யோவான் பார்க்கிறார். 4ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நீங்க வாசிக்கும் போது, இங்கே ஏறி வா என்று ஒரு சத்தத்தை நான் கேட்டேன். அப்பொழுது வானத்திலே ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது, அதிலே ஒருவர் வீற்றிருந்தார். இருந்தார் இருக்கா வசனம்? அதுல ஒருவர் வீற்றிருந்தார். அவரை சுற்றி சிங்காசனம் சுற்றிலும் ஒரு வில்லு, வானவில் இருந்தது. அப்படிலாம் இருக்குது இல்லையா? அந்த இடத்துல பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா 7 ஆவிகள், 4 ஜீவன்கள், 24 மூப்பர்கள், கண்ணாடி கடல், இதெல்லாமே அங்க இருக்கு, வரிசையா இருக்கு. ஆனா இந்த கூட்டம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நீங்க பாக்குற கூட்டத்தை பார்க்க முடியாது, அங்க இல்ல. அதே மாதிரி 5ஆம் அதிகாரத்திலே சிங்காசனத்தில் ஒருவர் வீற்றிருந்தார், அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் போய் அவர் கையிலிருந்து புஸ்தகத்தை வாங்கினார்னு இருக்கு. அங்கேயும் 4 ஜீவன் இருக்குது, 24 மூப்பர் இருக்கிறாங்க. ஆனா இந்த கூட்டம் இருக்கிறதாக யோவான் பார்க்கல. ஆனா 7ஆம் அதிகாரத்துலதான் யோவான் பார்க்கிறாரு, அங்கே ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. அப்பனா இவங்க 5ஆம் அதிகாரத்துக்கு அப்புறம் வந்தவங்க, 6ஆம் அதிகாரத்துக்கு அப்புறம் வந்தவங்க, 8ஆம் அதிகாரத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க. சோ இது சபையானது 6ஆம் அதிகாரத்திற்கு பிறகு அங்கே இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். சோ இந்த 6ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது எல்லாமே எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன்பாக நடைபெற வேண்டியதான சம்பவம். இப்போ அதுல ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நான் உங்களுக்கு 3 காரியத்தை மாத்திரம் முக்கியமா சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிச்சுக்க விரும்புறேன். என்னன்னு கேட்டா, நடந்த ஒரு முத்திரையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நடக்கிற ஒரு முத்திரையை சொல்லிக் கொடுக்கிறேன், நடக்க போகிற ஒரு காரியத்தையும் சொல்லிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். முதலாவது நடந்து முடிந்தது, அதாவது ஒன்னாவது முத்திரை ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, 2012லயே முடிஞ்சிருச்சு. இப்ப நாம ரெண்டாவது முத்திரையை பத்தி இப்ப பார்ப்போம். ஏன்னா அது இப்பதான் நம்ம காலத்துல நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. முதல் முத்திரையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. அதை நீங்க மறந்துருப்பீங்க, உங்க ஞாபகத்துல இருக்காது. ஆனா ரெண்டாவது முத்திரை கண்டிப்பா ஞாபகத்துல இருக்கும். ஏன்னா இப்பதான் நீங்க அதை கிராஸ் பண்ணீங்க. வாசிங்க, 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிங்க.
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன்மேல் ஏறியிருந்தவனுக்கு பூமியிலுள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாய் சமாதானத்தை பூமியிலுள்ளவர்களுக்கு கொடுக்கும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த காரியம் எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நான் கொஞ்சம் அந்த வசனத்தை ரிவர்ஸ்ல இருந்து உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியறதுக்காக சொல்றேன். ஒரு தூதன் கையிலே பட்டயம் இருக்கிறது. அந்த பட்டயம் எப்படி இருக்குன்னா, அவனுக்கு ஒரு பெரிய பெரிய பட்டயமும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. பெரிய பட்டயம்னா என்ன? பெரிய பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? அதாவது தூதன் கையில் உள்ள பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? வேதாகமத்திலே பட்டயம் என்பது 3 முக்கியமான காரியங்களை உள்ளடக்கியது. முதலாவது தேவன் கையில் உள்ளதான பட்டயம், ரெண்டாவது மனுஷன் கையில் உள்ள பட்டயம், மூணாவது தூதன் கையில் உள்ள பட்டயம். தேவன் கையில் உள்ள பட்டயம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும். எபேசியருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தருடைய பட்டயமாகிய ஆவியின் பட்டயமாகிய, ஆவியின் பட்டயம் எதை குறிக்கிறது? வேத வசனத்தை குறிக்கிறது. நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் 19 வாசிப்போம், அவர் வாயிலிருந்து கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டு வந்தது அப்படின்னு இருக்குது. சோ அப்போ தேவனுடைய பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. மனுஷன் கையில் உள்ள பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும், மனுஷன் கையில கத்தி வச்சிருந்தா என்ன பண்ணுவான்?
கையில பெரிய வாள் வச்சுதான் என்ன பண்ண போறான் அவன்? சண்டை போட போறான்னு அர்த்தம். யுத்தத்தை குறிக்கிறது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிச்சீங்கன்னா கோலியாத்து பட்டயத்தை உருவி கொண்டு வருகிறார். அப்ப தாவீதின் கையில் என்ன இல்லாதது? பட்டயம் இல்லாதிருந்தது அப்படின்னு இருக்கும். அதற்கு பிறகு அந்த கோலியாத்தை ஜெயித்து அவன் பட்டயத்தை எடுத்து அவன் தலையை வெட்டினான் அப்படின்னு இருக்கும். அதற்கு பிறகு அந்த கோலியாத்தின் பட்டயத்தை பத்தி தாவீது சொல்லும் போது அதற்கு நிகர் இல்லை அப்படிம்பாரு. அப்ப பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? யுத்தத்தை குறிக்கிறது. மனுஷன் கையில் உள்ள பட்டயம் என்பது சண்டையை குறிக்கிறது. தேவன் கையில் உள்ள பட்டயம் என்பது வசனத்தை குறிக்கிறது. தூதன் கையில் உள்ள பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? வாசிங்க 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம், 1 நாளாகமம் 21:12 வாசிங்க.
3 வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போகச் செய்யும் 3 மாத சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லையெங்கும்
கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும்
சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் இருக்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ இவைகளில் ஒன்றை தெரிந்து கொள்.
அப்ப கர்த்தருடைய தூதன் கையில் இருக்கிற பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? கொள்ளை நோய். இன்னும் தெளிவா சொல்லணும்னா 16வது வசனத்தை வாசிங்க. அதுலயே 16.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க கண்டான்.
அப்போ ஒரு பட்டயம் தூதன் கையிலிருந்து எருசலேமில் நீட்டப்பட்டிருந்தது. அப்படி தூதன் ஒரு பட்டயத்தை பிடித்திருந்தால் அதற்கு பேர் என்னது? கொள்ளை நோய் என்று அர்த்தம். அன்னைக்கு எருசலேமிலே கொள்ளை நோய் வந்தது, 20,000 பேருக்கு மேல அவர்கள் மரித்து போனார்கள் என்று சொல்லி நாம் அதில் வாசிக்கிறோம். அப்போ ரெண்டாவது முத்திரை எப்போ வந்தது? முதலாவது முத்திரைக்கு பிறகு வரக்கூடியதான ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். என்ன வச்சிருக்கிறார்னா, ஒரு பெரிய பட்டயம் தூதன் கையிலே இருக்கும், ஒரு பெரிய கொள்ளை நோய் இருக்கும். இப்ப அதுக்கு முந்தின லைன் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக அப்படின்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கொள்ளை நோய், ஒருத்தர் மூலமா ஒருத்தர் மரணத்தை கொண்டு வந்த கொள்ளை நோய், நீங்க எதை பார்த்துருக்கிறீங்க? நீங்க பார்த்தது பூமியில் இருக்க எல்லாரையும் கொல்லக்கூடியதான ஒரு பூமியில் உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் பரவுச்சு அது. ஆனா ஒருத்தர் மூலமா தான் ஒருத்தருக்கு பரவுச்சு. பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. கடைசியா அது என்னன்னா, அது அந்த தூதன் கையில் உள்ளதான பட்டயம். அதை செய்யறதுக்கு அந்த தூதனுக்கு ஒரு பட்டயம் கொடுக்கப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ஏதோ ஒன்னை யூஸ் பண்ணி பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக ஒரு பெரிய மரணத்தை கொண்டு வரான். அப்ப அந்த பட்டயத்துக்கு bible கொள்ளை நோயின்னு சொல்லுது. அது எப்படி பரவும்? ஒருத்தர் மூலமா ஒருத்தருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய வியாதி அப்படின்னு சொல்லப்பட்டது கேன்சர், எய்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பரவே பரவாது யாருக்கும். ஒருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு என்ன செய்யாது? பரவாது. சில நோய்கள் பரவும், அது மரணத்தை கொண்டு வராது. இப்ப கோல்டு என்ன செய்யும்? பரவும். அதே நேரத்துல சில நீங்க தும்முனீங்கன்னா சில காரியங்கள் என்ன செய்யும், பரவும். அது பெரும்பாலும் மரணத்தை கொண்டு வராது. ஆனா உலகம் முழுக்க உங்களுக்கு இந்த வார்த்தையை நீங்க மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். குவாரண்டைனுங்கிற வார்த்தையை என்ன செஞ்சிருக்க மாட்டீங்க, மறந்துருக்க மாட்டீங்க. தனித்திரு, விழித்திரு, விலகிரு. இதை ஏன் சொன்னாங்க, ஏன் தனித்திருக்க சொன்னாங்க, குவாரண்டைன் ஏன் பண்ண சொன்னாங்க அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு கான்செப்ட் தான். கொரோனா பரவுறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்துச்சு, ஒருத்தர் மூலமாக இன்னொருத்தருக்கு அது பரவுச்சு. அது வேற எந்த வழியாவும் பரவாது. இன்னும் சொல்ல போனா காத்து வழியெல்லாம் என்ன செய்யாது, பரவாது. காத்து வழியா பரவுதுன்னா அது பாட்டு பரவி போயிட்டே இருக்கணும். அது குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் ஒரு 3 அடிக்குள்ளதான் என்ன செய்யும், போகும். ஒரு ஆள் பேசும்போது அவன் மூச்சு காத்து போய் போகக்கூடிய ஒரு 3 அடிக்கு தான் அந்த அளவுக்கு போகும், அதுக்கு மேல அது போகாது. ஸோ அதனால என்ன சொன்னாங்க, அந்த செயினை உடைக்கிறதுக்கு நீங்க விலகி இருக்க சொன்னாங்க. அதுவும் பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. இன்னும் சொல்ல போனா இந்த கொரோனாவானது 185 நாடுகளுக்கு மேல பரவுச்சு. பரவுனது மட்டுமல்லாம அந்த அளவுக்கு மரணத்தை கொண்டு வந்தது. ஆனா இது இயற்கை மரணம் அல்ல, கொலை செய்யப்பட்டார்கள் இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும். வசனம் அப்படிதானே சொல்லுது, ஒரு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. இன்னைய வரைக்கும் மரணம் கொரோனா என்பது ஒரு ஆர்டிபிஷியல் வைரஸ், அதாவது கண்டுபிடிக்கப்பட்டதான ஒரு வைரஸ். அதன் மனுஷ இனத்தை கொல்லுவதற்காகவே கொண்டு வரப்பட்டது அப்படிங்கறதான் இன்னை வரைக்கும் ரிப்போர்ட். அதை அபிஷியலாக அவங்க ஒத்துக்கல, ஆனா இப்பவும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பெரிய சம்பவம் மனித சமுதாயத்தையே புரட்டி போடுறது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லைங்க இதுக்கு முன்னாடி 1920ல வந்துச்சு, 1820ல வந்துச்சு, இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. வசனம் தெளிவா சொல்லுது, உங்களுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? உலகத்தினுடைய முடிவு கடைசி காலம் என்பது எப்போனா isreal ஜனங்கள் வந்த பிறகுதான் இந்த முத்திரைகள்லாம் உடைக்க ஆரம்பிக்கும். முதலாவது முத்திரை 2012 உடைக்கப்பட்டது. அதாவது சமாதானத்தை அறிவிக்கிற வெள்ளக்கலர் குதிரை, அந்த இடத்துல பாத்தீங்களா, வேற வெள்ளை குதிரையில் ஏறி புறப்பட்டான்னு சமாதானத்தை அறிவிக்கிற ஒரு நாடு 2012 புறப்பட்டு, இன்னும் சொல்ல போனா அந்த நாட்டுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுத்து அதை உறுதிப்படுத்தினாங்க, முதல் முத்திரை உடைக்கப்பட்டு விட்டது என்பதற்காக. அப்பத்துல இருந்தே இதை நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ரெண்டாவது முத்திரை இது வந்துச்சு. இப்படி ஒரு சம்பவம் இப்ப யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க நடந்துச்சு. ஆனால் இதை முன்பதாகவே ஆண்டவர் நமக்கு அறிவித்தார். அதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் வந்து எந்த ஒரு காரியம் வரத்துக்கு முன்னாடியும் என்ன பண்ணுவாரு, அதை நமக்கு அறிவிப்பார். இப்ப பாருங்க, இப்படி ஒரு வீடியோ ஒண்ணு வந்துச்சு 2012 18 வந்துச்சு. நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியாது.
வரலாற்றில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் ஒன்று பரவ உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார நிறுவனமானது மூத்த ஆராய்ச்சியாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தியது. அதில் ஒட்டுமொத்த உலக மக்களின் சுகாதாரத்துக்கு அவசர நிலை ஏற்படும் அளவு புதிய நோய் பரவ இருப்பதாகவும் இதுவரை கண்டிராத அளவுக்கு உயிர் சேதங்களை அந்த நோய் ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு ஆராய்ச்சியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இந்த நோய் எதுன்னு தெரியுதா?
எதை பத்தி பேசினாங்கன்னு தெரியுதா? 2018 கொரோனாவை பத்தி வந்ததான இன்ஃபர்மேஷன். இதை கொடுத்தது WHO, உலக சுகாதார நிறுவனம் மையம். அவங்க தான் இதை கொடுத்தாங்க, ஆர்கனைசேஷன். இந்த வீடியோவை 2018 இருந்து 2020 மார்ச் மாசம் வரைக்கும் இதே மாதிரி வார வாரம் எங்கெங்கெல்லாம் போறோமோ அங்கங்கெல்லாம் போய் சொல்லியிருக்கிறோம். ஆனா அமைதி சொல்லு, கவனிங்க. ஒவ்வொரு வாரமும் எங்கெங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் போய் இந்த வீடியோவை போட்டு ஒரு கொள்ளை நோய் ஒண்ணு வரப்போது உலகளாவிய, அவங்க என்ன சொன்னாங்க பாருங்க, இதுவரைக்கும் உலகம் கண்டிராத அளவிற்கு ஒண்ணு வரப்போது, சபை ஆயத்தமாகணும், ரெடி ஆகணும்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் சொல்லிட்டு இருந்தோம். எந்த அளவுக்கு சபை ஆயத்தமாச்சு, உலகத்தார் ரெடியா இருக்கிறான், உலகத்தார்கள் ரெடியாகி அவங்க அதுக்கான வேலையெல்லாம் செய்ய தொடங்கினாங்க. நாம எந்த அளவுக்கு ரெடி ஆனோம்? நாம இதை சீரியஸா எடுத்துக்கிட்டோமா? சபை ஏதாவது கொஞ்சமாவது சீரியஸா எடுத்துச்சா? 2020 லாக்டவுனுக்கு முன்னாடி சபையினுடைய நிலைமை ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலைமையில சபை கிடையாது. உலகளாவிய, நேற்று கூட நம்ம பார்த்தோம், உலகம் முழுக்க கர்த்தருக்கு விரோதமா சபை கிரியை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆண்டவர் சொல்லி சொல்லி பார்த்தாரு, இந்த கொரோனா என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு எச்சரிப்பு, காஷன், ஒரு சின்ன எச்சரிப்பு. நீங்க ஒரு சின்ன எச்சரிப்பான்னு கேட்காதீங்க, சபைக்கு கொடுக்கப்பட்ட சின்ன எச்சரிப்பு. ஒரு 6 மாசம் சபையை மூடி உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்திருக்கிறாரு, கேர்ஃபுல்லா இருங்க, மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி. ஏன் நமக்கு இது தெரிய மாட்டேங்குது, ஏன் நமக்கு இது புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு 24, 37, 38 வசனம் சொல்லுது, கடைசி காலத்தில் ஜனங்கள் எப்படி இருப்பாங்களா, உணர்வில்லாம இருப்பாங்கன்னு சொல்லி. இந்த உணர்வில்லாத இருதயம் தான் சபைக்குள்ள இருக்கு. இந்த 30 வருஷமா சபையை ஒரு தப்பான பாதைக்கு திருப்பி விட்டார்கள். என்ன தப்பான பாதை? உலக ஆசீர்வாதத்துக்கு நேராக, மாயைக்கு நேராக உங்களை திருப்பி விட்டாங்க. இந்த பூமியில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய எதுவுமே உண்மையில் ஆசீர்வாதம் கிடையாது. காண்கிற எல்லாமே அனித்தியமானவைகள், காணாதவைகளோ நித்தியம். வசனம் தெளிவா சொல்லுது, கீழானவைகள் அல்ல, பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிற மேலானவைகளையே நாடுங்கள். அப்ப கீழானது என்ன? கீழான இருக்கிறது எல்லாம் நீடு, தேவை. புடவை என்பது, ட்ரெஸ், பேண்ட் ஷர்ட் என்பது ஒரு தேவை, வீடு என்பது ஒரு தேவை, ஒரு வாகனம் என்பது ஒரு தேவை, ஒரு சம்பளம் என்பது தேவை. இந்த தேவையை நீங்க பிளஸிங்கா மாத்திட்டீங்க, அதை ஜெப குறிப்பா மாத்திட்டீங்க. ஆண்டவர் எனக்கு எப்படியாவது ஒரு வீடு கொடுக்கணும். வீடு எப்ப பிளஸிங்கா மாறுச்சு?
அப்புறம் பார்த்தா ஆபிரகாம் கூடாரங்களில் குடியிருந்தான்னு 11ஆம் அதிகாரம் சொல்லுது எபிரேயர் நிருபம் 9, 10, 11. ஆபிரகாம் வீடு ஏன் கட்டல? ஆபிரகாம் காலத்துல வீடு இல்லைன்னு சொல்லாதீங்க, பெரிய பெரிய மாளிகைகள் இருந்துச்சு ஆபிரகாம் காலத்துல. ஆனா ஆபிரகாம் எதுல குடியிருந்தாரு? கூடாரங்களில் குடியிருந்தான் அப்படின்னு இருக்கு. அப்ப உண்மையான பிளெஸிங் என்பது வீடா கூடாரமா என்பது அல்ல. இந்த பூமியில் இருக்கிற எல்லாமே ஒரு மாயை. தேவைக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், பின்பு இவை யாவும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த கூட கொடுக்கப்படுகிற விஷயம் இருக்குல்ல, இதுக்கு தான் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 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 உங்களை அதை ஜெப குறிப்பா மாத்தி பல ஊழியக்காரங்க, சில ஊழியக்காரங்க பல ஊழியக்காரங்க உங்களை ஒரு என்ன சொல்றது வேற பக்கம் திருப்பி விட்டாங்க. ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா பையன் படிக்கும் போது ஸ்போர்ட்ஸ்ல திருப்பி விட்டுருவாங்க. ஸ்போர்ட்ஸ்ல முன்னேறி நீ வந்துடலாம் வா அப்படின்னு சொல்லி. அவன் என்னதான் ஸ்போர்ட்ஸ்ல வந்தாலும் அந்த 10வது எக்ஸாம் என்ன பண்ணணும்? அவன் பாஸ் பண்ணணும். நீங்க 10வது ஃபெயில் ஆயிட்டு எங்கிட்ட ரன்னிங்ல 100 மீட்டர்ஸ் இருக்கு, சர்டிபிகேட் வச்சிருக்கிற ஸ்கூல்லன்னு சொன்னா அதுக்கு எந்த மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க. இதவும் பாஸ் பண்ணணும், அதுவும் வேணும். ஆனா மெயின் எது? நீங்க பாஸ் பண்ண வேண்டியதுதான் மெயின். இன்னைக்கு நான் சொல்றது அடிப்படையில ஒரு உலக பிரகாரமான உதாரணத்தை சொல்லுகிறேன். இதை உடனே நீங்க சொல்லாதீங்க, ஓ எத்தனையோ பேர் படிக்காம ஸ்போர்ட்ஸ்ல பாஸ் மேல வந்துட்டாங்க, அது எக்ஸம்ஷன். பொதுவா நான் சொல்றேன். அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவை என்பது மேலானவைகள், நித்திய ஜீவன். உங்கள் தேவை என்பது பரலோகம். என்னைக்கு வந்தாலும் ஆண்டவரோடு கூட சஞ்சரித்தல், வேதத்திலிருந்து வெளிப்பாடுகளை பெற்றுக் கொள்ளுதல், ஜெபத்துல தரிசனங்களை பெற்றுக் கொள்ளுதல், ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் தான் கர்த்தர் நமக்கு கொடுத்தது. கூட இதெல்லாம் கொடுக்கிறாரு. உங்களை அப்படியே திருப்பிட்டாங்க. இந்த கூடானதுக்கு கூடவைகளுக்கு நேரம் திருப்பி நீங்களும் அதுக்கு பின்னாடியே ஓடி ஓடி கடைசி 2 ஜெனரேஷன் 30 வருஷம் சபை மிக மோசமான கண்டிஷன். கர்த்தர் சொன்னாலும் உணர்வில்லா இருதயம். பொதுவா பாத்தீங்கன்னா எச்சரிப்ப தீர்க்கதரிசி தான் உலகத்துக்கு சொல்லுவான். யோனாவா இருக்கட்டும், ஆமோசா இருக்கட்டும், தீர்க்கதரிசி தான் உலகம் சொல்லுவான். இன்னைக்கு சபைக்கு உலகம் சொல்லுது, WHO வந்து சொல்லுது ஒரு டிசீஸ் வரப்போகுது. நம்ம தீர்க்கதரிசிகள் யாராவது சொன்னாங்களா? கொரோனா வரப்போகுதுன்னு சொன்னாங்களா? லாக்டவுன் வரப்போகுதுன்னு சொன்னாங்களா? உலகம் முழுக்க இப்படி ஒரு சாவு வரப்போகுதுன்னு சொன்னாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த வருஷம் என்ன சொல்லியிருப்பாங்க? இந்த வருஷம் நீங்கள் பலுகி பெருகுவீர்கள், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கும். அந்த வருஷம் தான் பல பேருக்கு வேலையே போச்சு. அந்த வருஷம் தான் நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே வராத நிலைமையே வந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த தீர்க்கதரிசிகளுக்கு பின்னால் ஓடுகிறதை நிறுத்தாவிட்டால் நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகளோடு கூட சோரம் போவீர்கள். உங்களுக்கு தேவையான தீர்க்க தரிசனம் உங்கள் கையில் உள்ள வேதாகமத்தில் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான தீர்க்க தரிசனம் சொல்லுகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதை எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் உங்களுக்குள்ளேயே அவர் எல்லா கிரியையும் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதையும் தாண்டி உங்க சர்ச்சுக்கு வாங்க, அவங்க சர்ச்சுக்கு போங்க, அங்கிருந்து தேவன் பேச வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இதை தாண்டி என்ன தேவன் வெளியே இருக்கிறார்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதை தாண்டி என்ன இருக்கிறார் தேவன்? அங்க போய் தீர்க்கதரிசிய 10,000 ரூபாய் கொடுத்து பாக்குறான்.
ஆண்டவர் என்னை பத்தி என்ன சொல்றாரு, உன்னை பத்தி எதுக்கு அந்த ஆள்கிட்ட சொல்லணும், உங்ககிட்டயே சொல்லுவாரு. நீங்க முழங்கால் பட்டு கேட்டீங்கன்னா என்ன செய்வாரு? உங்ககிட்டயே சொல்லுவார், நல்லா சொல்லுவாரு. அதுவும் நீங்க யார் தெரியுமா? தீர்க்கதரிசியிட போகும்போது நீங்களே டிசைட் பண்ணிப்பீங்க தீர்க்கதரிசி என்ன சொல்லணும்னு. நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறத அவரு சொல்லணும். அதே தீர்க்கதரிசி உண்மையை சொன்னார்னா ஒத்துக்க மாட்டீங்க. நீ 12 வயசுல திருடனா அலைஞ்ச, 16 வயசுல பக்கத்து வீட்டுல திருடின, 22 வயசுல நீ எவ்வளவு பட்ட திருட கேடி, உன்னெல்லாம் வச்சு ஆண்டவர் கொண்டாந்ததே பெரிய விஷயம் சொன்னா இவர் மோசமான தீர்க்கதரிசி இல்ல, இவர் ஏதோ பொய் சொல்றார், இவருக்குள்ள சம்திங் is wrong. என்ன சொல்லணும்? நீ நினைத்த காரியத்தை கர்த்தர் செய்வார், நீ போகும்போதே அது நடக்கும். நீங்க என்ன நினைச்சிட்டு வந்தீங்க? வீட்டுல மாமியார் சாகணும்னு நினைச்சிருப்பீங்க, அது எப்படி நடக்கும்? இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? தீர்க்கதரிசியும் நம்மளே டிசைட் பண்ணிக்கிறோம், அவர் என்ன பேசணுங்கிறதையும் நம்மளே டிசைட் பண்ணிக்கிறோம். அதை அவர் சொன்னார்னா நல்ல தீர்க்கதரிசி, சொல்லாவிட்டார் உங்க பாஸ்டர் இருக்கிறாரு, சபையில இருந்து கடிந்து கொண்டு பேசுவாரு, உங்களுக்கு பாஸ்டர் பிடிக்காது. ஆனா அந்த 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த காக்கா வர மாதிரி சில ஆட்கள் வீட்டுக்கு வரும், வாக்குத்தத்தத்தை தூக்கிட்டு வரும். அவங்க வந்தவங்க என்ன பண்ணுவாங்க? வீட்டுக்கு வர ஊழியக்காரங்க அவங்க வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசிட்டு போவாங்க. கவலைப்படாதீங்க பிரதர், கவலைப்படாதீங்க சிஸ்டர், கர்த்தர் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். எப்ப நீங்க கண்ணீர் இல்லாம இருந்தீங்க? எப்ப இருந்தீங்க? நீங்க கண்ணீர் வச்சது இல்லாம கூட இருக்கிறவனே கண்ணீர் வடிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை சொல்றவன் நல்ல தீர்க்கதரிசி. நீ இப்படியே இருந்தீங்கன்னா ஒரு நாள் டிப்ரெஷன்ல சாவ போறேன்னு சொன்னா அவன் கெட்ட தீர்க்கதரிசி. அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த தீர்க்கதரிசிகளுக்கு பின்னாடி ஓடுறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு என்ன செய்யுங்க, நல்லா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. நான் இனி தீர்க்கதரிசிக்கு பின்னாடி ஓட மாட்டேன்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு பேர் ஓடினவங்களா? இனிமேட்டு ஓடாதவங்கள தான் கேட்டேன். சரி பரவாயில்ல, நம்பிக்கை தூக்கிட்டு வர்றீங்களா? இருக்கட்டும், கவனிங்க. இது எல்லாம் நமக்கு சபை இதெல்லாம் தீர்க்கதரிசிகள் முன்னாடியே சொல்லி இருந்திருக்கணும். WHO காரன் சொன்னா இப்படி ஒண்ணு பெருசா வரப்போகுதுன்னு சொல்லி, இது நடந்து முடிந்ததான ஒரு முத்திரை. இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். நல்லா கவனிங்க, எப்படி மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்றேன். இதுக்கு மட்டும் சபை ஆயத்தமா இருந்திருக்குமானால், இதுல இடங்க ஆயத்தப்பட வேண்டியிருக்கு. கொரோனா வருதுன்னு சரி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாம என்ன ஆயத்தப்பட்டிருப்போம்? நீங்க ஆயத்தப்பட்டிருந்தீங்கன்னா ரெண்டு காரியம் நடந்திருக்கும். ஒன்று, அந்த கொரோனா உங்களை தொடாதபடி உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்க முடியும். isreal ஜனங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டார் ஆண்டவர், இன்னைக்கு நைட்டு தலைப்புள்ள சங்காரமாக போகுதுன்னு. அவன் தன்னை பாதுகாத்துட்டான் இல்லையா? பாதுகாத்துட்டான்ல. இன்னைக்கு யாரும் வெளியே வராதீங்கன்னா வெளியே வராம இருந்தான்ல. அதே மாதிரி கொரோனா வரப்போது கேர்ஃபுல்லா இருந்தா நம்ம என்ன செஞ்சிருக்க போறோம்? கேர்ஃபுல்லா இருந்திருப்போம். ஒண்ணு, நம்மளை பாதுகாத்திருப்போம். ரெண்டாவது, இதான் ரொம்ப முக்கியம். இந்த கொரோனால நீங்க ஆயத்தமா இருந்திருந்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டத்தை, ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் அள்ளி இருக்க முடியும்.
எப்படி அள்ளியிருக்க முடியும்? இந்த கொரோனாவுக்கு இன்னைக்கு வரைக்கும் மெடிசன் கிடையாது. இப்போ வேக்சின் தான் இருக்கு, என்ன இல்ல, மெடிசன் கிடையாது. இந்த உலகமே மெடிசன் இல்லாம 2 வருஷம் அலைஞ்சிச்சு. அங்க கிடைக்குமா, அது கிடைக்குமா, வாட்ஸ்அப்ல எது எது வந்துச்சோ எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தோம். செஞ்சோமா இல்லையா? எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு குடினா குடிச்சோம். நல்லா ஆவியை பிடிச்சி மூக்கு ஃபுல்லா புடினா ஆவியை பிடிச்சி மூக்கு ஃபுல்லா பிடிச்சோம். ஆவியை எங்க பிடிக்கிறதுன்னு தெரியாம எப்படி எப்படியோ பிடிச்சோம் இல்லையா? சிலருக்கு அந்த ஆவி பிடிக்க தெரியாது பாவம். ஒரு ஆள் ஆவி பிடிக்கிறது தெரியாம பால் குக்கரை போட்டு விட்டு அந்த விசில்ல இருந்து வரும்ல, அது மேல மூடியை போட்டுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தார். வாட்ஸ்அப்ல வந்துச்சு எல்லாம். எப்படி எப்படியோ ஆவியை பிடிக்கணும், நம்மளும் ஆவியை பிடிச்சோம் இல்லையா? ஜனங்க என்ன மருந்து இல்லாம என்ன செஞ்சாங்க? அலைஞ்சாங்க. ஆனா உண்மையிலேயே மருந்து எங்க இருந்துச்சு தெரியுமா? உங்க கையில தான் இருந்துச்சு, நம்ம கையில தான் இருந்துச்சு. என்ன மருந்து தெரியுமா? வசனம் சொல்லுது, அவருடைய காயங்களால் நாம் குணமானோம். வியாதியஸ்தர் மேல் கரங்களை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இன்னைக்கு நேத்து இல்ல, 2000 வருஷமா இது வரைக்கும் வந்த வியாதி, இருக்கிற வியாதி, வரப்போற வியாதி எல்லாத்துக்குமான ஒரே மருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்கிறதான மருந்து தான். இதை வச்சுதான் சபை இத்தனை வருஷம் நடந்திருக்குது. இது வரைக்கும் நம்ம எப்படி மீட்டிங் நடத்தி இருக்கிறோம்? சுகமளிக்கிற ஆராதனை, சுகமளிக்கிற பேரின்ப பெருவிழா இல்லையா? நம்ம சுகமாகாத வியாதியே இல்ல. எய்ட்ஸ்ல இருந்து கேன்சர்ல இருந்து எல்லாம் சுகமாயிருச்சு. செத்தவனை கூட என்ன பண்ணிருக்கிறோம்? உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறோம். ஆனா கொரோனாவுக்கு மட்டும் ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டோம். கொரோனா என்ன எய்ட்ஸை விட பெருசா? கொரோனா கேன்சரை விட பெருசா? கொரோனா ஒரு சின்ன கிருமி. இப்ப கொரோனா இருக்கா இல்லையா? இருக்குதானே? 30% மக்கள் இன்னும் வேக்சினே போடல, இன்னும் கொரோனா இருக்கு இங்க. அப்புறம் ஏன் நமக்கு இப்ப பயம் இல்ல? அவங்க பயம் முறுத்துனாங்க, நீங்க பயந்துட்டீங்க. அதனாலதான் ஆண்டவர் திருப்பி திருப்பி சொன்னாரு, பயப்படாதிருங்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும் 91ஆம் சங்கீதம் இல்லையா? பகலில் பறக்கும் அம்பிற்கும் இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் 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 சவுண்டா பொய், சுத்த பொய். இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கு நான் பயப்படுவேன், கதவை சாத்திக் கொள்வேன். இரவில் பகலில் நடமாடும் கொள்ளை நோய்க்கு சானிடைசரோடு கூட அலைவேன். அவ்வளவு பயம். நீங்க கொரோனாவுக்கு பிரிகாஷனா இருக்கிறது நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஏன் பயந்திய? வாசல்ல ஒருத்தன் பால் கவர் வச்சுட்டு போறாரு, இந்த பால் போடுறவர். இவன் பால் கவர் மேல சானிடைசர் அடிக்கிறாங்க. ஏன்னா பால் கவர் வழியா என்ன வந்துருமா? கொரோனா வந்துருமா? நல்ல வேளை காப்பி குடிக்கும் போது 2 டிராப் அடிச்சுக்கல.
அந்த அளவுக்கு பயம். பாஸ்டர் போன் பண்ணி கேட்கிறாரு, உடம்பு சரியில்லையாமே பிரதர், நான் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டா? நோ பாஸ்டர், நீங்க அங்கிருந்தே ஜெபம் பண்ணுங்க, வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. ஏன் பிரதர்? உங்க வார்த்தைக்கு வல்லமை உண்டு, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், போன்லயே சொல்லும், நேர்ல வராதீங்க. மீறி ஏதாவது கேட்டோம்னா சொல்லிடுவான் போல, என் வீட்டுக்கு வர நீ தகுதி இல்லாதவன், நீங்க வந்துடாதீங்க. எதுக்கு அவ்வளவு பயம்? பாஸ்டே விட மாட்டேங்கிறான், பாஸ்டே வீட்டுக்குள்ள விடல. அப்படி என்ன பயம்? ஏன்னா டிவியை பார்த்து பேப்பரை பார்த்து அப்படியே பயந்து போய். உங்களுக்கு ஒரு தெரியுமா, கொரோனாவை வந்து நீங்க பயந்துருக்க கூடாது, உங்களை பார்த்து தான் கொரோனா பயந்துருக்கணும். அப்படிதான் வசனம் சொல்லுது, bible அப்படிதான் இருக்கு. பாதாளத்தின் வாசல்கள் சபையை என்ன செய்யாது, மேற்கொள்ளாது. இப்பவும் சொல்றேன், இதை விட மோசமானது ஒன்று வருகிறது, வரது. நீங்கள் அதை தான் என்ன செய்ய போறீங்க? நான் என்ன சொன்னாலும் இப்ப நீங்க அதை செய்யவா போறீங்க? செய்ய மாட்டீங்க. ஏன் செய்ய மாட்டீங்க நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? நான் இவ்வளவு சொல்லியும் ஒண்ணு போட்டோ எடுக்குது பாருங்க, என்ன செய்யலாம்? இதையே கேட்கல, இது எப்படி மத்ததை கேட்கும்? போட்டோ எடுக்க வேணாம், வீடியோ எடுக்க வேணாம், வசனத்தை கவனிங்கன்ற அதற்கே கீழ்ப்படியாதவங்க வசனத்துக்கு எப்படி கீழ்ப்படியும்? ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அதான் சொல்றேன், இந்த சபைங்கிறது இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? சும்மா சினிமா தியேட்டருக்கு வந்துட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கீங்க. சினிமா தியேட்டருக்கு வர மாதிரி வரிய, நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு வர்றது, நல்லா ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, ஜாலியா இருக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, எல்லாத்தையும் எடுக்கிறது. அவன் என்ன பேசுறான் ஏது பேசுறான்னு ஒன்னுத்தையும் கேட்கறது இல்ல. இந்த என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு ஒரு அலாரம் ஒண்ணு வச்சிருக்காங்க. எப்பேற்பட்டவங்களும் எழுந்திருவீங்க அந்த அலாரத்துக்கு. அதான் அலாரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி முடிச்சிருவான், முடிஞ்சிடுச்சா? என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்றாங்க. இல்லைன்னா உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காது பாருங்க. முடிச்ச உடனே கிளம்பி போறது. எதுக்கு வரீங்க, எதுக்கு போறீங்க, ஏதாவது தெரியுதா? ஆனா என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது முதலாவது நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஒரு மண்ணங்கட்டியும் மாட்டியா. நிஜமா தான் சொல்றேன். வசனத்தை கேட்டு அதுக்கே கீழ்ப்படிதல் இல்லாத கூட்டம் எப்படி வருகையில போகும்? நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சர்ச்சில் மெம்பரா இருந்தா ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போயிருவாருன்னு. இயேசுநாதர் கூடவே இருந்தாலும் யூதாசை கூட்டிட்டு போக மாட்டாரு. பக்கத்திலேயே தொங்கினாலும் ஒரு கல்லனை கூட்டிட்டு போக மாட்டேன்ட்டாரு. ஆயத்தப்பட்டவன் மட்டும்தான் போவான். இயேசுநாதர் கூட இருக்கிறதுனால அந்த கல்லனை கூட்டிட்டு போறான், எக்ஸ்ட்ராவா உனக்கு டிக்கெட் போட்டு கூட்டிட்டு போவேன்னு கூட்டு போக மாட்டாரு. ஆயத்தப்பட்டவன் மட்டும்தான் போவான். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. இதை விட மோசமானது வருது ஒண்ணு எதிரில்.